Hi friends, welcome to Ethirneechal promo. இன்றைக்கி நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்ஷினி தன் கையால் கழுத்து சட்டையை பிடிச்சி நீ எல்லாம் ஒரு அப்பனாடா, ஃபஸ்ட்டு நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதை பார்த்ததுமே வந்து குணசேகரனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஏன்னா வந்து எல்லாருக்குமே சரி, எந்த தகப்பனாக இருந்தாலும் அவங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் தன் பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதே நிலமையில தான் இப்போ வந்துட்டு நம்ம இவங்களும் இருக்காங்க. குணசேகரனும் அன்புகரசி அன்புகரசி பண்ணுறதை வச்சு தர்ஷினிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. இதுக்கு மேலே இவனை இப்படியே விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்காங்க. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இன்னும் பல பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. பா தர்ஷினி வந்து இந்த மாதிரி பண்ணது யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்களாம் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா தர்ஷினி இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தாங்க வந்துட்டு குணசேகரனோட ஆட்டம் ஒடுங்கும், இல்லைன்னா கண்டிப்பாக ஒடுங்க வாய்ப்பே இல்லை. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.